Welcome viewers, welcome to our channel Anush Real Estate. Thanjavur மாவட்டம் கும்பகோணம் டவுன் லிமிட்டு ஒரு plot ஒன்று விற்பனைக்கு இருக்குங்க. சவுத் ஃபேஸில் வரும் plot. ஃப்ரண்டேஜ் 110 அடி இருக்குது. ஒரு பக்கம் 130 அடி வரும். மொத்தம் 13,400 square feet லேண்டோட size வரும்.
Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.
சாக்கோட்டையிலேருந்து idayacollege போகிற வழியில் வந்தீங்கன்னா idayacollege என்ட்ரன்ஸுக்கு முன்னாடி வரும் ரைட் சைடு. டவுன் மாதளம்பேட்டை தெருவிலேருந்து வந்தீங்கன்னா ரயில்வே கேட் தாண்டி லெஃப்ட் சைடில் வருங்க. மொத்தம் 13,400 ஸ்கொயர் ஃபீட்டு. இதில் 6,800 ஸ்கொயர் ஃபீட் பட்டா லேண்டு. அதுக்கு மட்டும்தாங்க ரேட்டு. இது அனுபவத்தில் இருக்கும், டாக்குமெண்ட் இருக்குது, பட் ஆனால் பட்டா கிடையாதுங்க. ஃப்ரண்ட்டில் வரும் அந்த இடம். அப்படி அங்கே இந்த இடம் ஏரியா ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்கும். நான் 6,800க்கு நீங்கள் பேமெண்ட் பண்ண போகிறோம். சவுத் ஃபேஸ் தெற்கு பார்த்த மனை இது. சாக்கோட்டை மெயின் ரோட்லேருந்து ஒரு 300 மீட்ரு 200 மீட்ரு உள்ளே வந்தீங்கன்னா வரும், லேண்டு வந்துடும். மாதுளம்பேட்டத்துலேருந்துன்னா ரயில்வே கேட்டு தாண்டி வருங்க. மொத்தம் 13,400 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. இதில் 6,800 தான் பட்டா லேண்டு வரும். டாக்குமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா 13,400மே இருக்குங்க. ஆனால் 6,800க்கு தான் பட்டா. அந்த லேண்டுக்கு மட்டும்தாங்க ரேட்டு. ஸ்கொயர் ஃபீட் வந்து 2,500 சொல்கிறாங்க. ரேட் வந்து நெகோஷியபிள் தான். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.